காலத்தை கடத்தல் பதிவுக்கு நண்பர் ஒருவர் கமெண்ட் போட்டிருந்தார். ரொம்பவும் முக்கியமான சுவாரஸ்யமான கமெண்ட் அது. அதாவது, நாம் பார்க்கும் உலகம் உண்மையானதா பொய்யானதா, எப்படி அது நமக்கு தெரியும்? உண்மைங்கிறது என்ன? உண்மை நமக்குள்ளே இருக்கா, நமக்கு வெளியில் இருக்கா? நான் ஏற்கனவே வேற ஒரு காணொலியில் விளக்கியிருக்கேன். நம்மால் உண்மையை புரிந்து கொள்ளவே முடியாது. உலகை நாம் பார்க்கவே முடியாது, சரியாக புரிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னா நாம் காணும் உலகம், நாம் உணரும் உலகம், நாம் தொடும் உலகம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்புலன்களால் கட்டுப்படுத்தப்பட்டது. அதாவது ஐம்புலன்களை கொண்டு தான் நாம் இந்த உலகை அறிந்து கொள்ள முடியும். மெய், வாய், கண், மூக்கு, காது. ஸோ இந்த அடிப்படையில் தான் நம்ம உயிரினங்கள் ரீதியாக பரிணாம வளர்ச்சி பெற்று வந்திருக்கோம். இதற்கு அடுத்த கட்டமாக மூளை சிந்தனை திறனை குறி குறிப்பிடலாம். அது ஆறாம் அறிவு. அதுவும் என்ன பண்ணுதுன்னா, இந்த ஐம்புலன்களால் நாம் அறிந்ததை புரிந்து கொள்வதற்கு தான் ஆறாவது அறிவு தேவைப்படுது. அப்போது அது இப்போ நம்ம கண்ணில் பார்க்குறோம் அப்படின்னா ஏழு வர்ணங்களை தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் அதையும் கடந்து அகச்சிறப்பு கதிர்கள், புற ஊதா கதிர்கள் போன்றவை இருக்குது. எக்ஸ்ரேவை நம்ம பார்க்க முடியாது இல்லையா? அதுபோல் ஏகப்பட்ட ஒளிக்கதிர்கள் இருக்குது. நம்ம கண்களுக்கு சிலது தான் தெரியுது. அதே போல் காது இருபது ஹெட்ஸ்லேருந்து இருபதாயிரம் ஹெட்ஸ் வரைக்கும் தான் நம்மளுக்கு தெரியும், கேட்கும். அதுக்கு மேலே கேட்காது, அதுக்கு கீழேயும் கேட்காது. இப்படி நம்ம பார்க்கும் உலகம் வந்து நாம் உண்மையானது கிடையாது, முழுமையானது கிடையாது. அது பல விதங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கு. அப்புறம் அதை விட முக்கியமாக அதை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம், அது நம்ம மூளைத்திறனை பொறுத்தது. நம்ம மூளைத்திறன்கிறது நமக்கு எதெல்லாம் தெரியுமோ அதன் அடிப்படையில் தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். நமக்கு தெரியாத ஒன்றை குறித்து நம்ம யோசிக்க கூட முடியாது. அதாவது சொல்லுவாங்க, நம்மளுக்கு தெரியாத ஒன்றை பார்க்கவே முடியாது அப்படிம்பாங்க. ஏன்னா அப்படி ஒன்று இருக்குங்கிறதே நம்மளால் யூகிக்க முடியாது. அதெல்லாம் ரொம்ப யோசிச்சிங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஸோ நம்ம வந்து வாழ்கிறது வந்து அப்போ ரொம்ப ஒரு கட்டுப்பாடான உலகத்தை வாழுறோம். நம்ம முழுமையான உலகை பார்ப்பதே கிடையாது. இது அவரும் குறிப்பிட்டிருப்பார். இப்போ வானத்தை பார்த்தீங்க அப்படின்னா நாம் பார்க்கும் நட்சத்திரங்கள் பல உண்மையில இல்லவே கிடையாது, இல்லை. ஏன்னா அவை பல ஒளியாண்டுகளுக்கும் அப்பால் உள்ளவை. ஒரு ஒளியாண்டுனா ஒரு வருடம் ஒளி எவ்வளவு தொலைவு செல்லும், அதுதான் ஒளியாண்டுன்னு சொல்கிறோம். அப்போ ஒளியாண்டெல்லாம் நம்ம கற்பனை கூட பண்ண முடியாது. அப்போ நாம் காணும் பல நட்சத்திரங்கள் உண்மையில் அங்கே இல்லை. அதோட ஒளியை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாம் இன்னும். அது போய் எவ்வளோ நாளாச்சு. அது ஒரு வண்டி போனதுக்கு அப்புறமும் நம்மளோட சத்தம் நம்ம காதில் கேட்கும்ல, அந்த மாதிரி அது எங்கேயோ இருக்குது, நம்ம சத்தம் மட்டும் நம்ம காது கே கேட்டுட்டு இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கும் உலகமே வந்து முழுமையானது உண்மையானது கிடையாது.
அப்போது இதுதான் சரி அப்படின்னு மு- முடிவு பண்ணுறதே ஒரு முட்டாள்தனம் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், அறிவு நம்மளை தேங்கி போக வச்சிடும். இது எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது அது முடிஞ்சு போச்சு, அது கடந்த காலத்தில் சேர்ந்தது, அதற்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதை வைத்துக்கொண்டு நம்ம எதிர்காலத்தை அறிந்து கொள்ள முடியும் முடிஞ்சோம் முயன்றோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையை முயன்றோம் அப்படின்னா அது முழுமையானதாக இருக்காது. ஆனால் நம்ம அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, நம்ம இன்னும் வந்து வேதங்களை உபனிஷத்துகளை பிடிச்சிக்கிட்டு, சங்ககால இலக்கியங்களை வாசிச்சுக்கிட்டு, ராமாயணம் மகாபாரதம் கேட்டுக்கிட்டு நவீன வாழ்க்கையை வாழ முயற்சித்துட்டு இருக்கோம். ஒரு எழுத்தாளர் பெரிய மகாபாரதத்தை மீண்டும் எழுதியிருக்காரு. அது நவீன கோணத்தில் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அதில் என்ன நவீனம் இருக்குன்னு தெரியல. நானும் மகாபாரதத்தை பற்றி என்னோடய பார்வையில் சில பதிவுகள் எழுதியிருக்கேன். ஏன்னா நவீனம்ங்கிறது இப்போதைய புரிதல் என்னவோ அதன் அடிப்படையில் பார்ப்பது. சும்மா பழசை வந்து வேற கோணத்தில் எழுதிட்டா புதுசாகிடாது. அது புதிய மொந்தையில் பழைய கல் தான் அது. ஸோ இதெல்லாம் நாம் கொஞ்சம் கவனிக்கணும். அதனால தான் அறிவை காட்டிலும் அறிதல் முக்கியமானதுன்னு நான் சொல்கிறேன். நாம் உண்மையிலே நமக்கு தெரிந்த அறிவியல் கூட முழுமையானது கிடையாது. உதாரணத்துக்கு நமக்கு மூன்று நிலைகள் தான் தெரியும்: திடம், திரவம், வாயு. உண்மையில் நான்காம் நிலை ஒன்று இருக்குது, அது பேர் பிளாஸ்மா. அதை நம்ம பூமியில் உணர முடியாது. ஆர்டிஃபிஷியலாக ஆய்வகத்தில் உருவாக்கலாம். நம்ம எளிய மனிதர்கள்லாம் அதெல்லாம் உணர முடியாது. அதில் என்ன நடக்குது அப்படின்னா, அது வந்து வாயுவுக்கு அடுத்த நிலை. அதில் வந்து அந்த வாயுவின் பெரும்பகுதி வந்து அயனிகளாக உருமாற்றம் கொண்டிருக்கும். இப்போது வாயுங்கிறது நம்மளுக்கு தெரியும், காற்று. அந்த காற்றுல ஆக்சிஜன், ஹைட்ரஜன் இது போன்ற பல விதமான தனிமங்கள் உள்ளன. அந்த தனிமங்கள் எல்லாமே அயனி. அயனிங்கும்போது அது சில எலக்ட்ரான்களை இழந்திருக்கும், அல்லது சில எலக்ட்ரான்களை பெற்றிருக்கும். அப்போது அதனுடைய அணு வந்து இயல்பான நிலையில் இருக்காது. அது ஒன்று பாசிட்டிவாக இருக்கும், இல்லை நெகட்டிவாக இருக்கும். பாசிட்டிவ்லி சார்ஜ் இல்லை நெகட்டிவ்லி சார்ஜ்டு. அப்போ அது வந்து மின்சக்தியை கடத்தும் திறன் கொண்டிருக்கும். அதுதான் பிளாஸ்மான்னு சொல்கிறாங்க. அந்த வாயு முழுக்க ஃபுல்லாக அந்த அயனிகளாக இருந்ததுன்னா அது பிளாஸ்மா நிலை. அது அது வந்து நிலையாக இருக்க முடியாது. ஏன்னா அதில் மின்சாரம் இருக்கும்போது இயங்கிக்கிட்டே இருக்கும். அயனிகள் ஒரே இடத்துல இருக்காது. ஒன்று ஒன்று ரிப்பல் பண்ணும், ஒதுக்கி தள்ளும், இன்னும் ஒன்று ஒன்று அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ அது இயங்கிக்கிட்டே இருக்கும். அதே சமயம் ஒரு தொகுப்பாக அது இயங்கும், தனித்தனியாகவும் இயங்காது. அதாவது அயனிகள் வந்து இப்போது இரும்புல மின்சாரம் பாயுது அப்படின்னா அயனிகள் இரும்புலையும் இருக்குது. அதனால தான் மின்சாரம் இரும்பு மூலமாக பாயுது. ஆனால் இரும்பு தன் நிலையை இழப்பது கிடையாது. ஸோ அது எளிதானது. அப்போது ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் இரும்பு அணுக்கள் இருக்கும். அதில் கொஞ்சம் அயனிகள் இருக்கும். அந்த அயனிகள் மின்சாரத்தை கடத்துது. மற்றதெல்லாம் அந்த இரும்புக்கு அதோட கட்டமைப்பை தருது.
ஆனால் இது ஏற்கனவே வாயு, வாயுவே வந்து ஒரு நிலையற்றது, வடிவமற்றது. அதில் இருப்பது எல்லாமே அயனியாக இருக்கும்போது அது ஒரு பெரிய ஒரு குழப்பமான நிலை. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பொருட்கள் அந்த பிளாஸ்மா நிலையில தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது அது எல்லாமே ஒரு மின்சாரமாக இயங்கிக் கொண்டே இருக்குது. நட்சத்திரங்கள் எல்லாமே ஒரு மின் த அந்த அந்த நிலையில தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. சூரியனும் ஒரு நட்சத்திரம், சூரியனும் அந்த பிளாஸ்மா தன்மையில தான் இருக்குது. அது ஒரு அது வந்து சூரியன் கொதிக்கும், சூரியன்லேருந்து ஒளி அலைகள் வெளிப்படும், நிறைய இருக்கும். ஒரு விதத்தில் அதை வந்து ஒரு தண்ணி போல், ஒரு எரிமலை குழம்பு போல் கற்பனை செய்யலாம். ஆனால் அது முழுக்க முழுக்க வாயுவும் கிடையாது, அது பிளாஸ்மா நிலையில் இருக்குது. ஓ இதை இது இதை பற்றி நம்ம புரிதலே நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா பாட புத்தகங்களே இதை குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது நம்ம நிகழ்வா பொது வாழ்க்கைக்கு இது தேவையற்றது. அது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா நான் வந்து ஏற்கனவே நான் விளக்கும்போது நம்முடைய மனம் அல்லது உடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூன்று நிலைகளும் செயல்படும். இப்போது துக்கம் வந்து இறுகின எனர்ஜி, அது வந்து தண்ணி ஐஸ் கட்டி போல் சொல்லலாம். அப்புறம் உணர்ச்சிகளாக அது வெளிப்படும் போது அது இயங்குது. கண்ணீருங்கிறது நம்முடைய துக்கம் வெளிப்படுவதின் ஒரு வெளிப்பாடு. சிரிப்பு, கோபம் இதெல்லாம் நம்மளுடைய ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடு, இந்த எனர்ஜியின் வெளிப்பாடு. அப்போ அது வந்து ஒரு திரவ நிலையில் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அது நகருது. அந்த உணர்ச்சி வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாமல் இயங்கும்போது, நம்மளை கட்டுப்பாடை மீறி நம்ம செயல்படும் போது அது வாயு நிலைக்கு போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்போ வந்து அந்த உடல் வந்து அதன் கட்டுப்பாட்டை இழ விட்டுருது முக்கியமாக. அப்போ கிரவுண்டிங்கே இருக்காது, என்ன செய்வோனே நம்மளுக்கு தெரியாது. நம்ம கட்டுப்பாடை மீறி நாம் உணர்ச்சிகரமாக செயல்படும் போது வாயு நிலைக்கு செல்கிறோன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பிளாஸ்மா நிலையை நம்ம உணர முடியும். அதுதான் நான் சொல்கிறது எனர்ஜெட்டிக் நிலை. நான் எட்டாம் அறிவுன்னு குறிப்பிடுவது அதுதான். அதாவது அப்போ வந்து நம்ம எப்படி அந்த அந்த வாயுக்கள் முழுக்க வந்து பிளாஸ்மா நிலையில் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கும். ஆனால் அது உள்ளுக்குள்ளே ஒரு குழம்பி தவிச்சு ஒரு குழப்பமான நிலையில் இருக்கும். அதே போல தான் அது அது எப்பவும் நிகழாது. அது அது சரியாக சொல்ல முடியாது, உதாரணமாக தான் சொல்ல முடியும். அதை அது எந்த திசையில் போகுது, எப்படி போகுது, எதுவுமே சொல்ல முடியாது. நம்ம படைப்பு திறனோடு இருக்கும்போது கிட்டத்தட்ட அந்த நிலையில் இருக்கோம்னு சொல்லலாம். ஏன்னா படைப்பு திறனுக்கு ஒரு எனர்ஜி தேவைப்படுது. எனர்ஜி இல்லாமல் யாரும் எதையும் படைக்க முடியாது. ஆனால் எதை படைப்போம்? நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஓவியம் வரைகிறோன்னா ரொம்ப நாளாக ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ஓவியம் வரைகிறோம். அப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம அந்த படைப்பு திறனை அந்த ஓவியம் மூலமாக நம்ம வெளிப்படுத்துகிறோம். அது ஒரு பைப்பு போல் செயல்படுது.
தூரிகை வந்து ஒரு பைப்பிலிருந்து வெளிப்படுது இல்லையா? அதில் த பைப்பிலிருந்து தண்ணி வெளிப்படுற மாதிரி ஒரு தூரிகை வழியாக அந்த படைப்பு வெளிப்படுது. இசைக்கருவியை வாசிக்கிறோம். அப்போ அந்த இசைக்கருவி நம்ம கைகளை வாசிக்கும் போது அதன் மூலமாக அந்த படைப்பு திறன் வெளிப்படுது. இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா, ஒரு படைப்பு திறன் இப்படி தான் ட்ரெயின் பண்ணி அதை சேனல் பண்ணுறோம் அந்த எனர்ஜியை. இது முழுக்க முழுக்க அகங்காரத்தின் அடிப்படையிலால் ஆனது. நம்ம ஒரு திறமையை கற்றுக்கொள்ளணும்னா அதுக்கு நீண்ட நாள் பயிற்சி எடுக்கணும். அது ஒரு தியானம் செய்வது போல தான். தினமும் அரை மணி நேரம் தியானம் செஞ்சுட்டு பழகுற மாதிரி தினமும் அரை மணி நேரம் வரைஞ்சோ ஒரு இசைக்கருவியை வாசிச்சோ நம்ம பயிற்சி பெறுறோம். அப்போ அந்த எனர்ஜி அதன் மூலமாக சேனல் பண்ணுறோம். இது இது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இது சரியான வழிமுறை கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு ஓவியர் வந்து தன்னை ஓவியன்னு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதை விட முடியாது அவரால். எப்பாடுபட்டாலும் அந்த ஓவியத்தை டிஃபெண்ட் பண்ண தான் பார்ப்பார். உலகத்திலேயே எது மிகச்சிறந்த கலைன்னு கேட்டால் ஓவிய கலைம்பார், ஓவியம் தெரிஞ்சவர். ஏன்னா அப்போ தான் அவருக்கு மதிப்பு இருக்கும். இசைக்கலைஞன் இசைதான்னு சொல்லுவான். உண்மையால புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்களா, இல்லை அவங்களுக்கு ஓவியத்தையும் இசையும் பற்றி தான் தெரியுங்கிறதுனால சொல்கிறாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போது இந்தியா ஒரு ஆன்மீக நாடுன்னு சொல்கிறோம். அது என்ன இந்தியா மேலே இருக்கிற மதிப்புனாலையா சொல்கிறோம்? இந்தியா ஒரு ஆன்மீக நாடுன்னா நாமெல்லாம் புனிதமானவர்கள் ஆயிடுறோம் இல்லையா? அதன் அடிப்படையில் தான் சொல்கிறோம். நம்ம வாழ்க்கைக்கு ஒரு மதிப்பு கிடைக்கிது. இந்தியா ஒரு பொறுக்கிகளின் நாடுன்னு சொன்னோம்னா நாமளும் பொறுக்கி ஆயிடுவோமா? இப்போ அதுதான் நம்ம யோசிக்கணும். அப்போ அந்த எனர்ஜி வெளிப்பாடு தான் முக்கியம். அப்போ அந்த பிளாஸ்மா நிலை எப்படி வந்து எதுவும் செயல்படுனே சொல்ல முடியாது. நான் சொல்லுவது படைப்புத்திறனின் உச்சம் அதுதான். அந்த அடிப்படையில் நான் கவனித்த ஒரு கலைஞர் வந்து, ஒரு கலைஞர்னு சொல்ல முடியாது, அவர் ஒரு தத்துவ ஞானி நீட்ஷே. அவருடைய கொதிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் அவருடைய கண் பார்வையெல்லாம் மங்கின போதும் அவர் படிக்காமல் எழுதாமல் இருந்ததே கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டார். எந்த அளவுனா அவர் மூளை கொதிப்பு அவரால் கட்டுப்படுத்தவே முடியலை. கடைசியில் அவர் மனநல நிறுவனத்தில் சேர்க்க சேர்க்கப்பட்டார். அங்கே தான் இருந்து போனார். அது ஒரு ரொம்பவும் கஷ்டமான நிலை. ஆனால் அந்த நிலையில தான் வந்து கிடைக்கிற திறப்புகள் வந்து சொல்லில் அடங்காதது, அது விளக்கவே முடியாது. இப்போது நான் அந்த நிலையை உணர்ந்திருக்கேன். என்னோடய துக்கத்தில் நான் தவிச்ச போது நான் சில கணங்கள்லாம் என்னுடைய தலையை வந்து பூமிக்குள்ளே தோண்டி புதைச்சிக்கணும் போல் அவ்வளோ வலிக்கும், அவ்வளோ வேகமாக என் மனம் செயல்பட்டு கொண்டிருக்கும். நான் அப்போ உளமாற்றிகளை வேற பயன்படுத்திகிட்டு இருந்தேன். ஸோ அது வந்து என்னுடைய உடலையும் மனதையும் ரொம்ப பாதிச்சிச்சு. ஆனால் அதனால தான் என்னால் இப்படி வெவ்வேறு களங்களில் வெவ்வேறு விதங்களில் விதவிதமாக இயங்க முடியுது. நான் போடும் காணொளிகள், அதுக்கு உருவாக்கும் படங்கள், இதெல்லாம் கவனிச்சா புரிந்து கொள்ள முடியும். நான் கலீல் ஜிப்ரான் எனக்கு பிடித்த வரிகளில் ஒன்று, நம்மை புரிந்து கொள்ளும்போது நம்மின் ஒரு பகுதியை சிறைப்பிடித்து விடுகிறார்கள். நம்மை புரிந்து கொள்ளும்போது நம்மின் ஒரு பகுதியை சிறைப்பிடித்து விடுகிறார்கள். ஸோ நம்மளை ஸோ எனக்கு அது ரொம்ப ஆழமாக பதிஞ்சுது. என்னை யாருமே புரிந்து கொள்ளக்கூடாதுங்கிறது என்னுடைய எண்ணம். புரிந்து கொள்ள முடியாது யாருனாலையும். யாரும் அதுக்கு முயற்சி எடுக்கிறதும் கிடையாது. ஏன்னா அது வந்து நாம் என்பது ஒரு செயல். நாம் என்பது ஒரு ஒரு காலி டப்பா கிடையாது. ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு மாதிரி கிடையாது. நாம் எடை போட்டு இதுதான் நாமன்னு முடிவு பண்ணுறதுக்கு. நாம் ஒரு செயல். ஓடிக்கொண்டே இருக்கும் நதி. ஆனால் நதி கூட வந்து கரைகளை கொண்டு கட்டுப்படுத்த முடியும். அணைகள் போட்டு அதை நம்ம விருப்பத்துக்கேற்ப கையாள முடியும். அப்போ அது இல்லை, எதுவுமே இல்லாததுன்னா அந்த பிளாஸ்மா நிலைன்னு சொல்லலாம். அது அது வந்து நம்ம அதையும் நம்ம ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். பிளாஸ்மா டிவி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆய்வகத்தில் பிளாஸ்மா நிலையை நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதை எப்படி கட்டுப்படுத்துகிறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வாயுவை ஒரு கொள்கலனுக்குள்ளே செலுத்தி அதற்குள்ள எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சார்ஜை பில்ட் பண்ணுறது மூலமாக அதை பிளாஸ்மா நிலைக்கு புஷ் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம முதல்ல இந்த வாயுவை கண்ட்ரோல் பண்ணிடுறோம். அதை கண்டெயின் பண்ணிவிட்டு அப்புறம் அதை பிளாஸ்மாவாக மாற்றுறோம். தன்னியல்பாக பிளாஸ்மாவாக இருக்கிறது ஒன்று நம்மளால் கையாள முடியாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க மின்சாரம். அது கண்ணாப்பா இயங்கி கொண்டிருக்கிற மின்சாரம். ஒரு அது அதுதான் வந்து ஒரு உச்சபட்ச நிலைன்னு நான் சொல்லுவேன் வாழ்க்கையோட. அதை அடைவது எளிது கிடையாது. அடைந்தால் திரும்பி வருவதும் சாத்தியம் கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஆனால் அதை கொண்டு போக முடியும். இதை பலர் கலைஞர்கள் உணர்ந்திருக்கக்கூடும். இப்போ நான் சால்வடார் டாலியோட அந்த படம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. அந்த உருகும் கடிகாரங்கிறது ஒரு முக்கியமான ஒரு உருவகம். காலம் கரையுது என்னெல்லாமோ நம்ம பேசுகிறோம். அதை வந்து ஒரு கடிகாரம் உருகுவதை காமிச்சது மூலமாக அவர் ஒரு படம் மூலமாக அதை வெளிப்படுத்தினார். ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம எவ்வளோதான் வார்த்தைப்படுத்தினாலும் அதை ஒரு படமாக பார்த்தா நம்மளால் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட கற்பனை திறன் அது. அவர் ஒரு ஒரு வித்தியாசமான மனிதர். எனக்கு ரொம்பவும் சுவாரஸ்யமான, எனக்கு பிடித்த கலைஞர்களில் ஒருவர். அவருடைய மீசையே வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு நேர்காணல சொல்லியிருப்பார், என் மீசை என்பது பிரபஞ்சத்தின் அதிர்வுகளை உணரும் ஆண்டனாக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். உண்மையிலே அப்போ நான் சிரிச்சிட்டு இருந்தேன் எனக்கு படிச்சுட்டு. உண்மையிலே நான் அப்போ இதை உணர் இப்போ நான் புரிந்து கொள்கிறேன் அதை.
ஏன்னா நம்மளுக்கு ஒரு கலைஞனாக நம்ம படைக்கும்போது எங்கிருந்து நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷன் வரும்னு சொல்ல முடியாது. நம்ம அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். அதுவும் நான் கவனித்த வரையும் ஓவியக்கலைங்கிறது ஒரு சிக்கலான கலை. ஏன்னா ஒரு ஓவியம் வரைவதற்கு சில நாட்களாக தே தேவைப்படும். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு சிக்னி முக்கியமான சில தருணங்களை அந்த ஓவியத்துக்காக நம்ம செலவிடுறோம். அப்புறம் சரியான இன்ஸ்பிரேஷன் வரணும், சரியான நேரத்தில் ஓவியம் வரையணும். அது எளிது கிடையாது. யார் வேணாலும் கஷ்டப்பட்டு ஒரு ஓவியத்தை உருவாக்கிடலாம். ஆனால் ஒவ்வொரு ஓவியமும் முக்கியத்துவமானது, புதுமையானது, கற்பனை திறன் மிக்கதாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ படைப்பு திறன் வேணும். ஒரு சாதாரண மனிதனால் அதை செய்ய முடியாது. நம்மளால் வந்து ஒழுங்காக மார்ச் ஃபாஸ்ட்டு செய்ய முடியாது, ஒழுங்காக டயட் இருக்க முடியாது, ஒழுங்காக உடற்பயிற்சி செய்ய முடியாது. அந்த அளவு கூட நம்மளால் நம் மனதை கட்டுப்படுத்த முடியாது. இப்போ நம்மளுக்கு எங்கே படைப்புத்திறன் வந்து நம்ம கையாள முடியும் நம்மளால்? ஸோ அதனால தான் வந்து கலைஞர்கள் வந்து ஒரு தனி பிறவி போல தான் அவங்க. அதுலேயும் உண்மையான கலைஞன்கிற வந்து எந்த பயிற்சியும் இல்லாத கலைஞன். ஜெய கிருஷ்ணமூர்த்தி சொல்லுவார், ஒரு நல்ல ஒரு இசைக்கலைஞன் வந்து எதையும் பயிற்சி செய்யவே கூடாது, அவன் எதையுமே கற்றுக்கொள்ளக்கூட கூடாது, அவன் இசை அவன்கிட்ட வெளிப்படணும். அவன்தான் உண்மையான ஒரு இசைக்கலைஞன். பத்து வருஷம் பயின்றுட்டு அடுத்து ஒரு நல்ல இசை தொகுப்பை வெளியிடுறான்னா அவன் அவன் பயிற்சி பெற்ற இசைக்கலைஞன் தான். அந்த இசைங்கிறது தன்னை மீறி வரணும் பாரு. ஆனால் அது சா அது ரொம்ப சிக்கலானது, அதை புரிந்து கொள்ளலாம் தேரியா, செயல்படுத்துவது எளிது கிடையாது. ஆனால் அதை தான் சொல்கிறேன், அந்த பிளாஸ்மா நிலைன்னு சொல்கிறேன். இதெல்லாம் வந்து புரிந்து கொள்வதே சிரமமானது. அதனால தான் வந்து நம்ம ரொம்ப தேங்கி போய் கிடக்கிறோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு ஒரு பாரம்பரியம் கிடைச்சிருது அப்படின்னு நினைக்கிறோம், ஒரு அடையாளம் கிடைச்சிருதுன்னு நினைக்கிறோம். அந்த அடையாளம் தான் நம்ம ஒரு சிறை. அதுதான் நம்மளை நகர விட மாட்டேங்குது, வளர விட மாட்டேங்குது. ஆனால் நம்மளுக்கு அதுதான் பாதுகாப்பு தருது. நம்மளை எத்தனை பேர்னால ஒரு புது விஷயத்தை கற்பனை செய்ய முடியும், உள்வாங்க முடியும். இப்போ என்னுடைய காணொலிகளே நிறைய பேர் படங்களை பார்த்து சிலர் காணொலிகளை பார்க்கறது கிடையாது, தயங்குறாங்க. ஏன்னா அந்த அளவு தான் நம்ம புரிதல் இருக்குது, நம்ம அறிவு இருக்குது. ஆனால் அதை வச்சுக்கிட்டு நம்ம மற்றவங்களை எடை போட்டு கணக்கு போட்டு அவங்களுக்கு அறிவுரையெல்லாம் வேற சொல்கிறோம். இதெல்லாம் எங்கே போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. யோசிச்சு பாருங்க. ஒரு அஞ்சு வயசு பையன், நீங்கள் இவ்வளோ தமிழ் இவ்வளோ எழுத்துக்கள் இருக்குது, அதனால தான் பிரச்சனை, எனக்கு ஆ ஆ இ மட்டும் தெரியும், பன்னெண்டு எழுத்து மட்டும் தெரியும், பன்னெண்டு எழுத்து மட்டும் வாழ்ந்தால் வாழ்க்கை ஈஸியாக இருக்கும்லன்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அதை போல தான் நாமளும் நினைக்கிறோம். நிறைய அறிவு வந்து சிக்கலை உருவாக்குது, அதனால் எதுவுமே தெரிஞ்சிக்காமல் இருந்துட்டா இருந்தால் பிரச்சனை இல்லையிலே.
அது முட்டாளாக இருப்பது எளிது, கொஞ்சம் அறிவாளியாக இருப்பது சிரமம். அது ஒரு குழப்பமான நிலை தான். அதனால் முட்டாளாகவே இருந்துடலான்னு தான் நம்ம காலங்காலமாக அப்படி தான் இருக்கோம். இன்றைக்கி வர்ற மாற்றங்கள் நம்மளுக்கு திகைப்பை தருது. இன்றைக்கி தொழில்நுட்பம் வளர்ந்துக்கிட்டே போகுது. நம்ம எல்லோருமே கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. செல்ஃபோனை எப்படி யூஸ் பண்ண வேண்டியது, இன்டர்நெட் எப்படி யூஸ் பண்ணணும், ட்ரெயின் டிக்கெட் எப்படி புக் பண்ணணும், பேங்க்குல பணம் எப்படி அனுப்புறது, இதெல்லாம் டெக்னாலஜி மூலமாக நம்மளுக்கு வேறு வழியே இல்லாமல் நான் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் சில வருடங்களில் வந்து செயற்கை நுண்ணறிவு மூலம் பல வேலைகள் இல்லாமல் போகும். நான் சொன்ன மாதிரி ஓவியர்கள் தேவையே கிடையாது. இப்போ நான் உருவாக்கும் ஓவியங்களெல்லாம் இன்னொருத்தர்கிட்ட சொல்லி என்னால் வரைஞ்சி எடுத்துக்க முடியும்னா அவ்வளவுதான். ஒரு நாளைக்கு ஒரு காணொளி கூட ஒரு நாள் உருவாக்க முடியாது. ஸோ நம்ம புரிஞ்சு கொள்ளணும், வாழ்க்கைக்கு வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையில் நம்ம பங்கு என்ன, நாம் யார், எப்படி வாழ்கிறோம், எப்படி வாழப்போகிறோம், இதையெல்லாம் குறித்து கொஞ்சமாவது யோசித்தா தான் வாழ்க்கை ஒழுங்காக வாழ முடியும். அதை விட்டு ராமாயணம் மகாபாரதம் படிச்சுக்கிட்டு சங்க இலக்கியம் வாசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா வாழ்வது போல் பாசாங்கு செய்யலாம், வாழ முடியாது. அதெல்லாம் புரிந்து கொள்ளணும். அதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்? இது தனி மனிதர்கள் தான் இதெல்லாம் குறித்து சிந்திக்கணும் கொஞ்சமாவது. ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.